அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை உங்களில் கண்டால் உங்களுக்கு கீழ் இருப்பவர்களை பாருங்கள், உங்களை விட மேலிருப்பவர்களை பார்க்காதீர்கள். அதுவே அல்லாஹ் புரிந்திருக்கும் அருட்கொடைகளை நீங்கள் குறைத்து மதிப்பிடாமல் இருக்க மிகவும் ஏற்றதாகும். மனிதன் இயல்பாக தன்னை விட மேல்நிலையில் இருப்பவரை காணும்போது, எனக்கு இவை இல்லையே, அவர்களுக்கு இது இருக்கிறது, எனக்கு ஏன் இல்லை என தோன்றும். இப்படிப்பட்ட எண்ணங்கள் மனச்சோர்வு, பொறாமை, குறைபாடு உணர்வு ஆகியவற்றை உருவாக்கும். மேலிருப்பவர்களை பார்த்தால் வாழ்க்கை குறைவாகவே தோன்றும். ஒருபோதும் திருப்தி ஏற்படாது. எவ்வளவு கிடைத்தாலும் மேலும் வேண்டும் என நினைப்போம். ஆனால் மனிதன் தன்னை விட குறைவாக இருப்பவரை காணும்போது, அல்லாஹ் எனக்கு நிறைய கொடுத்திருக்கிறார், நான் எவ்வளவு நன்மைகளில் இருக்கிறேன் என்பது மனத்தில் உறையும். எனக்கு கிடைத்தவை போதும் என்று மனம் அமைதியாகும். சில நேரங்களில் மனிதன் வறுமையில் இருப்பவரை, நோயில் இருப்பவரை, கல்வியில், வேலையில், வாழ்க்கையில் தன்னை விட பின்னால் இருப்பவரை கண்டால் அல்லாஹ் தந்த நன்மைகளின் மதிப்பை உணர்ந்து மனிதன் தன்னையே உயர்ந்தவனாக கருதாமல் பணிவுடன் வாழ கற்றுக்கொள்கிறான். நீ உன்னை விட மேல் இருப்பவர்களை மட்டும் பார்த்தால் நீ எப்பொழுதும் குறைவாகவே உணர்வாய். ஆனால் உன்னை விட கீழ்நிலையில் இருப்பவர்களை பார்த்தால் உன் மனம் நன்றியை உணரும்.